Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லா வீடியோஸும் என்னோடய ஸ்டைலில் aari work தான் போட்டுட்ருக்கேன். aari work design அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா aari work தெரியாதவங்களுக்காக போடுற ஒர்க்கு. பட் இந்த வீடியோவில் என்னென்னா aari work தான் போடுறேன். நார்மல் செயின் ஸ்டிச் தெரிஞ்சாலே போடலாம், பீட்ஸ் ஒர்க்கு. செயின் ஸ்டிச் தெரிஞ்சாலே பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். ஸோ அந்த ஒர்க்கை தான் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னாலேயே முடியாது aari work பண்ணுறதுக்கு. ஸோ அந்த ஈஸி வேக்கு எளுப்பமாக தைக்கிறதுக்கு வேண்டி தான் நான் இந்த ஸ்டிச்சிங்கை வந்து கண்டுபிடிச்சது. ஸோ அது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், அதே டைமு நிறைய பேருக்கு அது யூஸ் ஆகுது. ஸோ நான் அந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தனால தான் நிறைய பேட் கமெண்ட்ஸு, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்து, இது aari work அப்படின்னு. ஸோ நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு support பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா எப்படி இது எடுத்து நீங்கள் எப்படி அதை எடுப்பீங்கன்னு எனக்கு தெரியலை, இருந்தாலும் என் மனசில் அது கஷ்டமாகவே இருந்து கொஞ்ச நாளாக. அது நான் மென்ஷன் பண்ணி தான் சொல்லியிருந்தேன், aari work தெரியாதவங்களுக்கு வேண்டி தான் போடுறது. ஏன்னா எனக்குமே aari work வந்து கஷ்டம், உட்காந்து பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் அந்த வேதனை வலி என்னென்னு. ஸோ கண்டிப்பாக aari work பண்ணுறவங்களுக்கு ஒர்க்கை நான் வேஸ்ட் பண்ணுற மாதிரி எதுவும் பண்ணலை. அவங்களோட உழைப்பு எனக்கு தெரியும், நான் போடுறதுனால எனக்கு தெரியும் அது எவ்வளோ கஷ்டம்னு. ஸோ aari work பண்ணுறவங்க கண்டிப்பாக உங்ககிட்ட ஆர்டர் தரதான் செய்வாங்க. இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு வேண்டி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போடுறதுக்கு வேண்டி ஒரு மிடில் கிளாஸ் உமன் ஆசைப்படுற விஷயந்தான். ஸோ நான் அதே இடத்துல இருந்து யோசிச்சு தான் இந்த ஒர்க்கை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வீடியோவில் ஒரு aari work blouse தான் பார்க்கலாம். நான் இப்போ வந்து aari work class கூட எடுத்துகிட்டு இருக்கேன் ஆன்லைனில். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிம்பிளாக நான் சொல்லித்தரேன். டேரெக்டாக வரவங்க டேரெக்டாக வந்து படிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். தென் கொஞ்ச நாளாக வீடியோஸ் போடலை, சிஸ்டருக்கு டெலிவரி ஆகிட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் ப்ரேயர் பண்ணுறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. இப்போ என்னோடய ஃபேமிலி மாதிரி நீங்கள் ஆகிட்டீங்க. நிறைய சிஸ்டர்ஸ் என் அக்கா தங்கச்சி மாதிரியே பழகுறீங்க. ரொம்ப ரொம்ப thanks. நிறைய thanks சொல்கிறேன். சரி ஓகே, வளவளன்னு பேசிகிட்டு இருக்கல. சைக்கிளை போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை subscribe பண்ணுங்கள். subscribe பண்ணாமலே நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. subscribe பண்ணால் உடனுக்குடனே என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கலாம். இல்லைன்னா நீங்கள் தேடி போய் தான் பிடிக்கணும். ஸோ பார்த்ததும் subscribe பண்ணிக்கோங்க. தென் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும். ஒரு வீடியோஸுக்கு இத்தனை லைக் வந்திருக்கான், சரி அப்போது நம்ம இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும், நம்ம என்ன நம்பியும் கொஞ்சம் மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் இதை விட பெஸ்ட்டாக ஒர்க்கு கொடுப்பேன். கொஞ்சம் தொண்டை வேறு சரியில்லை, சுகம் இல்லை, இருந்தாலும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஒரு பிரைடோட ப்ளவுஸ் தான்.
எங்கள் வீட்டு பக்கம் ஒரு கல்யாண பொண்ணு வந்து கொடுத்துருந்தாங்க aari work. நான் வந்து aari work இப்போ பண்ணுறதே கிடையாது. ஏன்னா என்னால் உட்காந்து பண்ண முடியாது. இந்த ப்ளவுஸ் போட்டு முடித்ததுமே எனக்கு ஃபீவர் வந்துருச்சு. எனக்கு நல்லா பாடி பெயின் வந்துடும், அதில் எனக்கு ஃபீவர் வரும். ஸோ நான் ஒன்லி மேரேஜ் பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன் aari work. இப்போது ஜரி த்ரெட் எடுத்திருக்கேன், காப்பர் கலர் ஜரி எடுத்திருக்கேன். ஏன்னா காப்பர் கலர் ஒர்க் இருக்கனால. இப்போ இந்த ரெண்டு நீடிலுக்கும் இடையில இருக்க டிஃப்ரென்ஸை பாருங்கள். இந்த அயன் நீடில் பார்த்திங்கன்னா நான் வந்து மீஷோலேருந்து வாங்கினேன். நான் அதை வச்சு தான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதோட எண்டு நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ஸோ ஈஸியாக நம்ம இன்சர்ட் பண்ணலாம் கிளாத்தில். இப்போது ஃபஸ்ட்டு நான் ஜரி த்ரெட் போட்டு செயின் ஸ்டிச்சு தான் போடுறேன். இந்த ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா செயின் ஸ்டிச்சு தான் ஃபுல்லாகவே இருக்கும். அப்படின்னா செயின் ஸ்டிச்சில் தானே நம்ம பீட்ஸ் ஸ்டிச் பண்ணுவோம். உங்களுக்கு ஜஸ்ட் இந்த செயின் ஸ்டிச் எப்படி போடணும்னு தெரிஞ்சாலே போதும், ஒரு ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். தென் பார்த்திங்கன்னா இந்த ப்ரைடு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து எதுவும் ஒட்ட வேணாம், எல்லாமே ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கட்டும். ஏன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறமா இந்த பீட்ஸை வந்து நான் இலக்கி எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் எல்லாமே கையால் தான் போட்டிருந்தேன். ஸோ சிம்பிளாக தான் ஒர்க்கும் கேட்டிருந்தாங்க. எல்லா ஒர்க்கும் அப்படின்னா stitching cost, lining, then hanging கேட்டிருந்தாங்க. எல்லாம் கூட 2000 ரூபாய்க்கு உள்ள எனக்கு ஸ்டிச் பண்ணி தாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாமே ஸ்டிச் பண்ணிட்டேன். தென் இந்த பிளாஸ்டிக் த்ரெட் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த பிளாஸ்டிக் த்ரெட்டு வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸி. பட் இதில் எண்டு not போடுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்காக நான் எண்டு not போடுறதுக்கு சின்னதாக ஒரு சுகர் பீட் எடுத்து அதுக்குள்ளாடி போட்டு நான் எண்டு not போட்டிருக்கேன் பாருங்கள். இப்படி போடும்போது நமக்கு ஈஸியாக வந்து எண்டு not போடலாம். இல்லைன்னா நம்ம எப்போ முடிச்சு போட்டு முடிப்போம் இதில். ஸோ இது ஈஸி வே, ட்ரை பண்ணி பாருங்கள். தென் சுகர் பீடும் காப்பர் கலர் தான் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பிராண்டடாக நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் இது ஹோல்சேல் ஷாப்பில் இருந்து வாங்கினேன். 10 ரூபா பாக்கெட்டும் கிடைக்கும். ஆனால் அது வாங்கினா சீக்கிரமாக ஃபேட் ஆகிரும். ஸோ நான் வந்து கடையிலேருந்து அல்லாமல் நம்ம 100 கிராம் 50 ரூபா, 100 கிராம் 100 ரூபாய் இப்படி இருக்கும். ஸோ அதுலேருந்து தான் நான் வாங்கினேன். இப்போ நான் இப்போ வச்சுருக்க நீடிலும் பார்த்தீங்கன்னா அயன் நீடில் தான். நான் தனியாக பீட்ஸ் ஒர்க்குக்குன்னு வாங்கினேன் கடையிலேருந்து 10 ரூபா. தென் அதில் வந்து நானே வந்து எம்ப்ராய்டரி த்ரெட்டு வந்து சுற்றி எடுத்திருக்கேன். இப்போ பீட்ஸ் ஒர்க்கும் அப்படி தான் நான் கொடுக்க போகிறேன். ஒரு லேயர் பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்க போகிறேன். அடுத்து செகண்ட் லேயர் பார்த்திங்கன்னா எதுவுமே ஒட்ட வேணான்னு சொன்னனால நான் வந்து ஸ்டோன் செயின் கொடுக்கல. அதுலேயும் வந்து பீட்ஸ் ஸ்டிச் பண்ணி தான் எடுக்கிறேன். தென் இந்த பிளாஸ்டிக்கு நரம்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ, நைலான் த்ரெட்டு யூஸ் பண்ணுறப்போ அயன் பண்ணாதீங்க. கிளாத் அயன் பண்ணுனா அது உருகிரும். ஸோ அது கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. ஏன்னா எனக்கு இந்த ஒர்க்கை பார்த்து நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு சிஸ்டர் இன்ஸ்டாகிராமில் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, இந்த த்ரெட்டு போட்டு அயன் பண்ணலாமா அப்படின்னு. ஸோ எனக்கு அது ஞாபகம் வந்துருச்சு. தென் நான் வந்து aari work கிளாஸ் வந்து ஆன்லைனில் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் என்னோடய நம்பர் லாஸ்ட்டில் கொடுப்பேன், அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் அவசரமாக தான் ஸ்டிச் பண்ணேன். தென் உங்களுக்கே சுச்சுவேஷன் தெரியும். சிஸ்டர் வீட்டுக்கு போயிருந்தேன் ஒரு 4 டேஸ். தென் சிஸ்டரோட டெலிவரி, என்னோட உடன்பிறப்புக்கு டெலிவரி. ஸோ அதுவும் என்னால் அவாய்ட் பண்ண முடியாது. எல்லாம் கூட இப்போ வந்து செம்ம டயர்டில் ஃபீவரும் வந்துருச்சு எனக்கு. ஸோ கொஞ்சம் சவுண்டு வேறு ஒரு மாதிரி இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தென் அடுத்த லேயர் பார்த்திங்கன்னா நான் 4 mm பீடு எடுத்திருக்கேன். இந்த பீடு பார்த்திங்கன்னா நீங்கள் சிங்கிள் பீடாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு 2 பீடு சேர்ந்து இருந்ததுன்னா அதை 2 பீடாகவே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ஈஸி. நைலான் த்ரெட்டு எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துருச்சு. நார்மலி எனக்கு aari work பண்ணுறதே பிடிக்காது. ஏன்னா நான் இப்போ வந்து 1 hour 2 hour இருந்தாலே இந்த ஒர்க்கை ஒட்டி தீர்த்துருவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ஈஸி, இப்போ பழகிடுச்சு ஃபுல்லாக. அதனால் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது இந்த ஒர்க்கு. பட் இதில் இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது கூட நான் நின்றுட்டே தான் போட்டிருந்தேன். இப்போ இது மட்டும்தான் நான் உட்காந்து பண்ணேன். இது வந்து அம்மா வீட்டில் கொண்டு வச்சு பண்ணனால அங்கே வச்சு எடுத்தது. ஆனால் ஒழுங்கான ப்ராப்பராக எல்லாமே வீடியோவில் எடுக்க முடியலை, அவசர அவசரமாக ஸ்டிச் பண்ணேன். இது கூட கிஃப்டி குட்டி தான் இந்த நான் புட்டா ஸ்டிச் பண்ணுறதை எடுத்திருந்தாங்க. ஸோ சிம்பிளாக கேட்டனால நான் சிம்பிளாக கொஞ்சம் நிரப்புற மாதிரி அப்படி தான் எடுத்திருந்தேன். இது வந்து 4 mm பீடை ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை சுற்றி சுகர் பீடு ஸ்டிச் பண்ணுறது. இது ஈஸியாக வந்து நான் ஒட்டிடுவேன். ஒட்டுறதையும் நிறைய பேர் கேட்குறாங்க, இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. ஆனால் இது வந்து நீங்கள் சீக்கிரமாக இளகி போயிடும் இளகி போயிடும் அப்படின்னு. B7000 glue போட்டு நான் ஒட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவரை எனக்கு இளகுனது இல்லை. திரும்ப திரும்ப கேட்குறனால நான் இதை சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆல்ரெடி நான் இதுக்கு தனியாக ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருந்தேன். இருந்தாலும் சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்க, கேட்பாங்க. ஏன்னா இவ்வளோ காஸ்ட்லியாக நம்ம ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு அது இளகி போச்சுன்னா யாருக்கானாலும் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அது குத்தமாக நான் சொல்லலை, ஆனால் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன். தென் பார்த்திங்கன்னா ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. பாருங்கள், நீட்டாக வந்திருக்கு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். ரொம்ப பொறுமையாக நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள், சிம்பிளாகவும் இருக்குது, அதே டைம் ஃபுல்லாக ஹேண்டு ஃபுல்லாகவே ஒர்க் இருக்கிற மாதிரியும் இருக்குது. தென் நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு இதில் வந்து ஹேங்கிங்ஸ் கூட கொடுக்க போகிறேன். அப்போ இன்னும் கிராண்டாக இருக்கும். ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆரி ஃப்ரேமில் வச்சுட்டே ஹேங்கிங்ஸ் கொடுக்கலாம். ஆனால் ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு.
இப்படி நான் ஸ்டிச் பண்ணுறது தான் எனக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த ஒர்க் எல்லாமே நான் யூஸ் பண்ணுற நார்மல் நான் நீடில் போட்டு ஸ்டிச் பண்ணுவேன் தெரியுமா, அது மாதிரி உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணவங்க எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணி வைங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிஃப்ட்டு நான் சென்ட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் இந்த ஒர்க்கை நீங்கள் நான் ஒர்க் பண்ணுற மாதிரி நார்மல் நீடில் ஆகட்டும், aari work ஆகட்டும், என்ன இதாகட்டும், நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட் அனுப்புவேன். என்னோடய நம்பரில் சென்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தென் பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்ஸ் கொடுக்கலாம். இந்த ஹேங்கிங்ஸ் தான் நம்மளோட அந்த லுக்கை வந்து இன்னும் கூட்டி கொடுக்குறது. ஸோ அதுக்காக தான் டேப்லெட் பீடு எடுத்திருக்கேன். இந்த டேப்லெட் பீடு பார்த்திங்கன்னா இந்த ஒரு பேக்கெட்லேருந்து கொஞ்சம் நான் எடுத்திருப்பேன் ஆல்ரெடி. இது வந்து 120 ரூபாய்க்கு நான் ஹோல்சேல் ஷாப்லேருந்து வாங்கினேன். தென் ஹேங்கிங்ஸ் கொடுக்கறதுக்காக நம்பர் 10 நீடில் எடுத்திருக்கேன். அதில் பிங்க் கலர் த்ரெட் எடுக்கலாம், அப்போ தான் நமக்கு வெளியே தெரியாது. இப்போ த்ரெட் எடுத்ததுக்கு அப்புறமா இப்போது நம்ம ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து மினிமம் ஒரு அரை இன்ச்சுக்கு உள்ளாடி உங்களுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அரை இன்ச்சுக்கு மேலே நீங்கள் 1 இன்ச்சு கேப் அப்படி போனீங்கன்னா ரொம்ப பார்க்குறதுக்கு ஒரு லுக் இல்லாமல் இருக்கும். ஸோ அரை இன்ச்சுக்கு ஒரு ஹேங்கிங் கண்டிப்பாக கொடுங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கு ரொம்ப நெருங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் நான் 4 சுகர் பீட் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த 4 சுகர் பீடுக்கு மேலே இன்னும் உங்களுக்கு நல்லா தொங்கி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 2 சுகர் பீடு கூட அடிஷ்னலாக எடுக்கலாம். ஆனால் இது ஓகே தான். ஏன்னா அந்த ஸ்லீவுக்கு கீழே வந்து கரெக்டாக டேப்லெட் பீடு இருக்கிற மாதிரி நான் எடுத்திருக்கேன். இப்போ பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். தென் இந்த ஸ்லீவில் நீங்கள் எப்படி ஹேங்கிங்ஸ் கொடுக்குறப்போ அதுக்கு தக்கனையாக நீங்கள் கையை வந்து ஸ்லீவ் வந்து கொஞ்சம் கூட கட்டையாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரொம்ப லெந்தாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த ஹேங்கிங்ஸ் கொடுக்கும்போது கை மடக்குமோ உங்களுக்கு கையில் வந்து குத்தும். ஸோ அது வந்து கேர்ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், டேப்லெட் பீடுக்கு அடுத்தடுத்த சுகர் பீடை விளக்கிட்டு அந்த நான் கோர்த்து வச்சுருக்க எல்லா பீடுக்கு உள்ள அடியும் நீடில் போட்டு எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு சுகர் பீடு வந்து லாக் ஆயிரும். இப்படி ஃபுல்லாக எடுத்து ஸ்டிச் பண்ணுறப்போ ஈஸியாக இருக்கும். இது மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ நீங்கள் ஒரு ஒர்க்கும் கொடுக்காட்டி கூட இந்த மெத்தடில் ஸ்லீவுக்கு மட்டும் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம், பேக் நெக்குக்கு ஸ்டிச் பண்ணலாம், போட் நெக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா 2000 ரேட்டு நான் வாங்கியிருந்தேன். அவங்க 2000க்குள்ளே கேட்டிருந்தாங்க work. Then stitching cost, lining எல்லாமே நான் தான் எடுத்திருந்தேன். ஸோ இது ஒர்த்தா அப்படியா இல்லையான்னு உள்ளது எனக்கு தெரியலை. என்னோட நான் எத்தனை நாள் ஒர்க் பண்ணேன் அப்படி அந்த கணக்கில் நான் 2000 வாங்கியிருக்கேன். நீங்கள் aari work பண்ணுறவங்களா இருந்தால் எனக்கு அது கமெண்டில் சொல்லுங்கள்.
நான் வாங்கின காசு அதிகமாக இல்லை கரெக்ட் ஓகே தான் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். பாருங்கள் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு. ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணிங்கன்னா, இந்த ஒர்க்கு ட்ரை பண்ணிங்கன்னா எனக்கு ஃபோட்டோ அனுப்பி வைங்க, நான் உங்களுக்கு gift send பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி எங்கள் சேனல் subscribe பண்ண.